என்னடா ரெண்டு நாள் ஆளை காணோம்.
எங்க ஆளுங்கெல்லாம் அந்த பணி நிரந்தரத்துக்காக போராட்டம் பண்றாங்கல்ல, அங்க போயிட்டேன்.
ஆ ஆ.
எல்லாம்
ஏண்டா குப்பையை கொண்டு வந்து வண்டியில கொட்டிடுறானுங்க, அதை கொண்டு போய் கொட்டிட்டு வர்றீங்க. இதுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கேக்குது ஏன்டா?
எப்படிண்ணே?
என்னோட நாத்து குடலை புடுங்குது.
அண்ணே, அது உன் வீட்டு குப்பை தான். உன் ஒரு ஆள் வீட்டு குப்பை உனக்கு நாத்த குடலை புடுங்குது. நான் இந்த ஏரியால ஐம்பதுக்கு மேல வீடு இருக்கு. எல்லா வீட்டு குப்பையும் அள்ளி போட்டு இந்த வண்டியில கொண்டு போகணும். இப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
அதான் கொண்டு போய் போட்டு வீட்டுக்கு போயிடலடா.
கொண்டு போய் போட்டு வீட்டுக்கு போயிருவேனா? அந்த சாக்கடை அடைக்காம இருக்கிறக்கா கிளீன் பண்றது யாரு? நான் தான். அதை நான் கிளீன் பண்ணாம விட்டேன்னு வச்சுக்கோ, சாக்கடை அடைச்சுக்கோ. அது மட்டும் இல்லாம சுத்தி அத்தனை குப்பை கிடக்குது இல்ல, அது எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி இதில் தூக்கி போட்டு தான் கொண்டு போகணும். அண்ணே, எச்சி துப்பி வச்சிருப்பானே, வேற வழி இல்லை, அதையும் அள்ளி போட்டு தான் ஆகணும். இந்த நாடு சுத்தமா இருக்குங்கிறதுக்காக நாங்க அழுக்கா இருக்கோம்ண்ணே. கவர்மெண்ட் ஜாப் கவர்மெண்ட் ஜாப்னு இவ்வளவு பேசுறீங்களே, இந்த நாட்டிலேயே காம்படிஷனே இல்லாத கவர்மெண்ட் ஜாப் எங்க ஜாப் தானே. கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுக்கு தகுதி எங்களுக்கு மட்டும்தானே இருக்கு.